உன் மன வருத்தத்தை போக்க உன் அப்பா முருகன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் வாழ்வில் கிடைக்கும் அனைத்தும் காலதாமதமாகி கிடைப்பதால் வாழ்க்கையே வெறுப்பாக இருக்கிறது என்று என்னிடம் கண்ணீர் விடுகிறாய். என் தங்கமே, உன் அப்பா முருகன் உன்னோடு இருக்கும்போது இந்த கவலை உனக்கு வேண்டாம். உனக்கு காலதாமதமானாலும் கிடைப்பது நிலையானதாக இருக்கும். அதை நிச்சயமாக உன் அப்பா முருகன் நான் உனக்கு கொடுப்பேன். நீ பொறுமையாக இரு. உன் வாழ்வில் எல்லாம் கிடைக்கும். உனக்கு நான் எல்லாவற்றையும் கிடைக்க செய்வேன். இந்த கந்தன் துணை இருக்கையில் எந்த கவலையும் வேண்டாம். உன் மனக்கவலையை மறந்து நம் அப்பா முருகன் பார்த்து கொள்வான் என்று தைரியமாக இரு. உன் வாழ்வில் இனி ஒவ்வொன்றும் வெற்றிகளாக மாறும். என் பிள்ளையே, இந்த கந்தனுடைய வாக்கு நிச்சயமாக பலிக்கும். உன் வாழ்வில் இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அதை நடத்தி வைக்க இந்த கந்தன் நான் இருக்கிறேன். எதை நினைத்தும் கலங்காதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். இனி உன் அப்பா உனக்கு ஒவ்வொன்றையும் கொடுக்க தொடங்கப் போகிறேன். நீ உன் வாழ்வில் நினைத்து பார்க்காத சந்தோஷங்களை நீ அனுபவிக்கப் போகிறாய். நான் உனக்கு நிச்சயமாக தருவேன் தங்கமே. நீ கலங்காதிரு. உன் அப்பா முருகன் உனக்கு துணையாக இருக்கும்போது எதை நினைத்தும் கவலைப்படாதே. கொண்டு பொறுமையுடன் இரு. எல்லாம் கிடைக்கும். நீ நன்றாக வாழும் காலத்தை நான் உருவாக்குவேன். உன்னுடைய கஷ்ட காலம் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். கண்ணீரை மட்டுமே கண்டு நீ உன் வாழ்வில் இனி பல மகிழ்ச்சியான சந்தோஷங்களை காணப்போகிறாய். உனக்கு நல்ல செய்திகள் நீ ஒவ்வொன்றாக வர தொடங்கும் தங்கமே. இது என்னுடைய வாக்கு. என் வாக்கை நீ முழுமையாக நம்பலாம். இதை நிச்சயமாக இந்த கந்தன் நடத்தி வைப்பேன். தைரியமாக இரு, நான் பார்த்து கொள்கிறேன். யாரை நினைத்தும் கலங்காதே. யார் எதை சொன்னாலும் காதில் வாங்கி கொள்ளாதே. எல்லாம் இனி உன் வாழ்வில் கிடைக்கும். அதை நான் உனக்கு கிடைக்க செய்வேன். என் வாக்கை கேட்டுவிட்டாயல்லவா? உன் மனதை தெளிவுபடுத்தி வைத்துக்கொள். உன் வாழ்க்கைக்கு துணையாக நான் இருக்கிறேன். எல்லா கஷ்டங்களையும் கடந்து நீ சந்தோஷமாக வாழ்வாய். உன்னை நான் வாழ வைக்க இருக்கிறேன் தங்கம்.